இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அதாவது உலகத்தில் இவருக்கு இணையான நிகரான மனிதர் என்றாலும் திரைப்பட நடிகர் என்றாலும் நாடக கலைஞரானாலும் எத்தகைய பண்புகளில் இவர் தோன்றினாரோ அத்தனை பண்புகளிலும் ஈடு இணையற்ற மனிதராக, மகானாக, அவதார புருஷராக புரட்சி தலைவர் mgr வாழ்ந்தார். அந்த மகானுக்கு அவரோடு பத்தாண்டு காலம் பெற்ற அனுபவத்தை அப்படியே அற்புதமாக அற்புதமாக உங்களுக்கு எத்தனை முறை வணக்கம் சொன்னாலும் பொருந்தும், மிக சிறப்பாக. ஏனென்றால் புரட்சி தலைவர் mgr என்ற மாமனிதன், மனிதநேயர் எத்தகைய பண்புகளை பெற்றிருந்தார் இந்த சக மனிதனுக்காக, மக்களுக்காக, மண்ணுக்காக. ஒரு ஒரு நிகழ்விலும் அவர் எத்தகைய காரியத்தை மனிதநேயத்தோடு செய்தார், பார்த்தார். அவர் பார்வை என்ன? ஒரு மனிதனாக இருக்க வேண்டும் என்றால் mgr மாதிரி இருக்க வேண்டும். ஒரு அமைச்சராக, முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் mgr மாதிரி இருக்க வேண்டும். ஒரு நடிகராக இருக்க வேண்டும் என்றால் அது mgr மாதிரி இருக்க வேண்டும் என்று எந்த துறையில் ஈடுபட்டாரோ அத்தனை துறைகளிலும் அவருடைய ஆளுமை திறனை, ஆளுமை பண்பினை அப்படியே தோலுரித்து காட்டி அவருடைய சிறப்புகளை, பெருமைகளை இந்த புத்தகத்தில் வடிவமைத்திருக்கிறார் என்றால் உண்மையிலே நான் அவரை பாராட்டுகிறேன். பரமசிவம் ஐ ஏ எஸ் அவர்களிடத்தில் நான் பலமுறை சொன்னேன், நீங்கள் தயவு செய்து தலைவரை பற்றி, அவருடைய மனிதநேயத்தை பற்றி, அவருடைய நிர்வாக திறமையை பற்றி நாடு அறிந்து கொள்ள வேண்டும், தயவு செய்து எழுதுங்கள் என்றேன். எழுதுகிறேன் எழுதுகிறேன் என்று சொன்னார். கடைசி வரையில் எழுதவில்லை. அதை நிறைவேற்றி இருக்கிறார் பிச்சாண்டி அவர்கள். இரண்டாவது அத்தியாயத்திற்கு வழி சொன்னார். நான் உங்களை கேட்கிறேன், நீங்கள் ஏன் எழுதக்கூடாது? மாவீரன் அலெக்சாண்டர் எழுதினால் எப்படி இருக்கும்? பல உண்மைகளை தெரிந்தவர் நீங்கள். தமிழக அரசியல் வரலாற்றில் எல்லா அரசியல் தலைவர்களையும் உங்களுக்கு தெரியும். ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்களுடைய நேர்மையும் தெரியும், தவறும் தெரியும், நாணயத்தின் இரண்டு பக்கம் தெரியும். நீங்க எழுத எழுதக்கூடாது. என் தலைவன் எம்ஜிஆரை நீங்கள் சொன்னால் எப்படி இருக்கும்? ஆகவே பிச்சாண்டிக்கு வழங்கிய ஆலோசனை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். விரைவில் நீங்கள் எழுதுவீர்கள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு தெரியாத ரகசியம் எதுவும் கிடையாது. ஆகவே அந்த பணியை செய்யுங்கள். புரட்சி தலைவர் mgr எதன் வாயிலாக எந்த தலைப்பில் பேசினாலும் அவருடைய அத்தனை பண்புகளிலும் அவருடைய ஆளுமை தன்மை என்பதை விட அவருடைய மனிதநேயம்தான் மிகுந்து காணப்படும். அந்த மனிதநேய மிக்க மா மனிதனை, மகா புருஷரை, அவதார புருஷர். நீங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் தலைவர் மனிதன் என்று. இல்லை, அவர் ஒரு அவதாரம். அவர் அவதாரம் என்ற காரணத்தினாலேதான் முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் முடிந்தும் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் நம்முடைய அட்டைப்படத்திலே போட்டிருக்கிறார். நல்லா சரியா போட்டிருக்கார், நல்லா சரியா போட்டிருக்கீங்க. தன்னுடைய மறைவிற்கு பின்னால் தான் வாழ்ந்த வாழ்க்கையை நாட்டு மக்கள் சொல்வார்கள் என்று தலைவர் பேசியதை இன்றைக்கு உங்களுடைய புத்தக வெளியீட்டு விழா அவர் வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தம் உள்ளது என்பதை நிரூபித்திருக்கிறது. ஆகவே நான் பேசினா லேட் ஆயிடும், அதனால நான் முடிச்சுக்கிறேன். ஒரு ஒன்று எடுத்தா சிக்கல் ஆயிடும், அதனால அதனாலதான் முடிச்சுக்கிறேன் நான். அதனால அந்த மணக்கிறது உங்களுக்குள்ள மணக்கிறத உலகம் முழுக்க மணக்க வச்சிருக்கீங்க, அதுக்காக என்னுடைய பாராட்டுக்கள். உங்களுக்குள் இதுவரையில் என்ன மணந்ததோ அந்த மனத்தை உலகம் முழுக்க மணக்க வச்ச பிச்சாண்டி அவர்களுக்கு என் தலைவனை பற்றி ஒருவர் புகழ்ந்தால் என் வாழ்நாளில் அதை விட மகிழ்ச்சி பேரானந்தம் எனக்கு எதுவும் இல்லை. நொடிப்பொழுதும் நொடிப்பொழுதும் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பேர் புகழினை எப்பொழுதெல்லாம் அந்த நிகழ்வு நடக்கிறதோ அதிலே கிடைக்கின்ற பேரானந்தம் வேறு எதிலேயும் இல்லை. இன்றைக்கு நான் அப்படிப்பட்ட பேரானந்தத்தை அடைந்திருக்கிறேன். அதற்காக உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.